மத்தேயு அதிகாரம் இரண்டு ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்தபோது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசுலனுக்கு வந்து யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள் ராஜா அதை கேட்டபோது அவனும் அவனோடு கூட எருசுலேம் நகர்த்தார் அனைவரும் கலங்கினார்கள் அவன் பிரதான ஆசாரியர் ஜனத்தின் பாரகர் எல்லாரையும் கூடி வரச் செய்து கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவர்களடுத்து விசாரித்தான் அதற்கு அவர்கள் யூதேயாவிலுள்ள பெத்லகேமிலே பிறப்பார் அது ஏனென்றால் யூதேயா தேசத்திலுள்ள பெத்லகேமே யூதேயாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல என் ஆளும் பிரபு உன்னிடத்தில் இருந்து புறப்படுவார் என்று தீர்க்க தரிசினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள் அப்பொழுது ஏறது சாஸ்திரிகளை இரகசியமாய் அழைத்து நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடத்தில் திட்டமாய் விசாரித்து நீங்கள் போய் பெண்ணை குறித்து திட்டமாய் விசாரிங்கள் நீங்கள் அதை கண்ட பின்பு நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படி எனக்கு அறிவுகள் என்று சொல்லி அவர்களை பெத்லே அனுப்பினான் ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில் இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவருக்கு முன் சென்றது அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள் அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாதையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போலத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள் பின்பு அவர்கள் நிறத்துக்கு திரும்பி போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியால் தங்கள் தேசத்துக்கு திரும்பி போனார்கள் அவர்கள் போன பின்பு கத்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசிப்புக்கு காணப்பட்டு ஏறது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான் எழுது பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்புக்கு ஓடி போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கேயே இரு என்றான் அவன் எழுந்து இரவிலே பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்புக்கு புறப்பட்டு போய் ஏரோதின் மரண பரியந்தம் அங்கே இருந்தான் எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று தீர்க்க தரிசின் மூலமாய் கத்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது அப்பொழுது ஈரோடு தான் சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதை கண்டு மிகுந்த கோபமடைந்து ஆட்களை அனுப்பி தான் சாஸ்திரிகளிடத்தில் கஷ்டமா விசாரித்த காலத்தின்படியே பெத்லகேமிலும் அதில் சகல எல்லைகளிலும் இருந்த இரண்டு வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான் புலம்பலும் அழுகையும் மிகுந்த துக்கம் கொண்டாடலும் ஆகிய கூக்குரல் ராமாவிலே கேட்கப்பட்டது ராகேல் தன் பிள்ளைகளுக்காக அழுது அவைகள் இல்லாதபடியால் ஆறுதல் அடையாது இருக்கிறார்கள் இருக்கிறாள் என்று எரேமியா தீர்க்க தரிசனால் உரைக்கப்பட்டது அப்பொழுது நிறைவேறிற்று ஏறோது இறந்த பின்பு கத்தருடைய தூதன் எகிப்திலே யோசிப்புக்கு சொப்பனத்தில் காணப்பட்டு நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக்கொண்டு இஸ்ரேல் தேசத்திற்கு போ பிள்ளையின் தேடினவர்கள் போனார்கள் என்றான் அவன் எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கொண்டு இஸ்ரேல் தேசத்திற்கு வந்தான் ஆகிலும் அக்லாயு தன் தகப்பனாக ஏரோதின் பட்டத்துக்கு வந்து யூதேயன் அரசாளுகிறான் என்று கேள்விப்பட்டு அங்கே போக பயந்தான் அப்பொழுது அவன் சொப்பனத்திலே தேவனால் எச்சரிக்கப்பட்டு கலிலேயா நாட்டின் புறங்களிலே விலகி போய் நாசரேத்து என் ஊரிலே வந்து வாசம் பண்ணினான் நசரேயான் எனப்படுவார் என்று தரிசுகளால் குறைக்கப்பட்டபடி நிறைவேறும்படி இப்படி நடந்தது